ஒரு அழகான கிராமத்துல சந்திரிகான்னு ஒரு ஏழை பொண்ணு இருந்தா. அவளோட அம்மா சுஜாதா அவளுக்கு சின்ன வயசா இருக்கும் போதே இறந்து போயிட்டாங்க. அப்பா வீரையாக்கோ உடம்பு சரியில்லாம இருந்தாரு. இதனாலே சந்திரிகாவை எல்லாரும் நஷ்ட ஜாதகக்காரின்னு பேசுவாங்க. ஆனா தன்னோட அப்பாவை காப்பாத்தணுன்றதுக்காக காட்டுக்கு போய் கத்தைகளை வித்து அதுல வர வருமானத்துல அவங்க அப்பாவோட மருத்துவ செலவுகளை பார்த்துக்கிட்டு குடும்பத்தை பார்த்துக்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்தா. அவங்களது சாதாரண ஒரு குடிசை வீடு. அங்க அழுக்கான ட்ரெஸ்ஸை தான் எப்பயும் chandrika போட்டுக்கிட்டு இருப்பா. ஒரு நாளைக்கு காலையிலே எந்திரிச்சு காட்டுக்கு போறதுக்காக கையில மரங்களை வெட்ட தேவையான எடுத்துக்கிட்டு அப்பா கிட்ட வந்தா. அப்பா, கட்டைகள் வெட்டுறதுக்காக நான் காட்டுக்கு போறேன். உங்களுக்கு பசிக்குதுன்னா சொல்லுங்கப்பா, ஏதாவது பண்ணித்தரேன்.
எனக்கு எதுவும் பசி எடுக்கலமா. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே அப்பா சாப்பிட்டேன். பசிக்கலம்மா. நீ ஜாக்கிரதையா போயிட்டு ஜாக்கிரதையா வா.
தாகமா இருக்காப்பா, தண்ணி ஏதாவது கொண்டு வரட்டுமா?
இல்லம்மா, தாகமாலாம் இல்ல. நீ ஜாக்கிரதையா இரு. கட்டைகளை வெட்டும் போது அக்கம் பக்கம் சுத்தி பாத்துக்கோ.
அப்பா, என்னை பத்தி கவலைப்படாதீங்கப்பா. நான் என்ன ஜாக்கிரதையா பார்த்துப்பேன். இப்படி என்னை பத்தி கவலைப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காருல்ல.
உன்னை பத்தி பயப்படாம நான் எப்படிம்மா இருக்க முடியும்? நீ காட்டுக்கு போற, கட்டைகளை வெட்ட போற. அந்த காட்டுல புலிகள் எல்லாம் இருக்கு. நீ காட்டுக்கு போயிட்டு திரும்ப வர வரைக்கும் எனக்கு பயந்தாமா இருக்கும். மறுபடியும் மறுபடியும் சொல்ற, ஜாக்கிரதையா இருந்துக்கோ chandrika.
அப்பா கவலைப்படுங்கப்பா, நான் காட்டுக்கு உள்ளெல்லாம் போக மாட்டேன். எங்கெல்லாம் மனுஷங்க நடமாட்டம் இருக்கோ அது வரைக்கும் மட்டும்தான்ப்பா போயிட்டு வருவேன். chandrika அப்படி அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு காட்டுக்கு போய் கட்டைகளை வெட்டுறதுக்கு போனா. அவ கொஞ்ச தூரம் நடந்து போனா. ஆனா அந்த இடத்துல மரங்கள் வெட்டுறதுக்கு எந்த காஞ்சு போன மரமும் இல்லை. சரி, கொஞ்ச தூரம் உள்ள போய் பார்க்கலான்னுட்டு பார்த்தா. அங்கேயும் மரங்கள் வெட்டுற மாதிரி நிலைமையிலே இல்லை. கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு இன்னும் காட்டுக்குள்ள போனா chandrika. அப்படி கொஞ்ச தூரம் நடந்து போனதுக்கு அப்புறமா வெட்டுற மாதிரி ஒரு நல்ல மரத்தை பார்த்தா. உடனே சந்திரிகாவை கொண்டு வந்ததை வச்சு மரங்களை வெட்டி அதை எடுத்து தலை மேல எடுத்து வச்சுக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தா. அப்ப வழியில ஒரு பெரிய ரெக்கை ஒன்று தெரிஞ்சது சந்திரிகாக்கு. அதுல இருந்து ரத்தம் வந்துட்டு இருந்தது. பார்த்தா அழகான தங்க மீன் துடிச்சுக்கிட்டு இருந்தது. சந்திரிகாக்கு அதை பார்த்தோன்னே பாவமா இருந்தது. அவ கையில இருக்கிறத வச்சு அந்த தங்க மீனோட ரெக்கைகள்ல கட்டு கட்டி விட்டா chandrika. இங்க பாருமா, நான் வலியில துடிக்கிறேன்னு உன்கிட்ட இருக்கிறத வச்சு கட்டு கட்டி விட்டுருக்க. அப்படி அந்த தங்க மீன் பேசுறத பார்த்து சந்திரிகாக்கு ஆச்சரியமா இருந்தது. அதையே பார்த்துட்டு இருந்தா chandrika. அதை கவனிச்ச தங்க மீன் இப்படி சொல்லுச்சு, நீ அப்படி ஆச்சரியமா பார்க்கறதுல எந்த வித அற்புதமும் இல்லை. நான் ரெக்க இருக்கிற தங்க மீன், மனுஷங்க பேசுற மாதிரியே பேசுறேன்ல. உனக்கு நான் பேசுறதெல்லாம் புரியுதுல? ஆமா, நீ பேசுவியா?
ஓய் பொண்ணு, என்னை பற்றிலாம் நான் அப்புறமா சொல்கிறேன். எனக்கு ரொம்ப தாகமாக இருக்கு, உன் கையால் எனக்கு தண்ணி கொடு. அப்படி ரொம்ப அப்பாவியா அந்த தங்க மீன் தண்ணி கேட்டதோ சந்திரிகாக்கும் அதை பார்த்து பாவமா இருந்தது. தண்ணி எங்க கிடைக்கும்னு தேடி தேடி பார்த்தா. அப்ப அங்க ஒரு நதி ஒன்று இருந்தது. உடனே chandrika அந்த நதி கிட்ட போய் தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த தங்க மீனுக்கு கொடுத்தா. தங்க மீன் தண்ணியை குடிச்சதும் சந்திரிகாக்கு நன்றி சொல்லுச்சு. தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு சரி, நான் இப்போ உன்னை எங்க கொண்டு போய் விடணும்? என்னை எங்க கொண்டு போய் விட்டாலும் என்னோட காயம் ஆறாது. என் காயம் ஆறுற வரைக்கும் உன் வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போறியா? என்னோட வீட்டுக்கா? என் வீட்டில் நான் உன்னை எங்க வைக்கிறது? என்னை எங்க வேணா தூங்க வச்சுக்கோ, உட்கார வச்சுக்கோ, ஆனா கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இடமா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த தங்க மீன் சந்திரிகாவை கேட்கவும் பார்க்க பாவமா இருக்கேன்னுட்டு அந்த தங்க மீனை கையில எடுத்துக்கிட்டு கட்டைகளை தலையில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு நடந்து போனா chandrika. வீட்டுக்கு முன்னாடி சின்னதா குட்டியோண்டு குளம் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அதுல தங்க மீனை இருக்க வச்சா. தங்க மீன் நன்றியோட சந்திரிகாவை பார்த்துச்சு. என் வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க, நீங்க சந்தோஷமா இருக்கலாம், பாதுகாப்பா இருக்கலாம். என் கூட யாருமே பேசலாம் இங்க வரமாட்டாங்க தெரியுமா? சரி, நான் கொண்டு வந்த கட்டைகளை போய் வித்துட்டு வரேன். அது வரைக்கும் தண்ணியிலேருந்து வெளியே வராம இரு. chandrika அப்படி சொல்லிட்டு கட்டைகளை எடுத்துக்கிட்டு மார்க்கெட்ல விற்க போயிட்டா. chandrika போனதுக்கு அப்புறமா அந்த தங்க மீன் தண்ணியில இப்படி அப்படின்னு ஓடிக்கிட்டு இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு chandrika கட்டைகளெல்லாம் வித்துட்டு காசு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. வந்தோன்னே அந்த தங்க மீனுக்கு ஹாய் சொன்னா. உடனே தங்க மீனுக்கு சந்திரிகாவை பார்த்ததும் சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் சமைச்சிட்டு அந்த சாப்பாடை வீரையாக்கு ஊட்டி விட்டுக்கிட்டே chandrika அந்த தங்க மீன் பத்தி வீரையா கிட்ட சொன்னா. அவரும் சந்தோஷப்பட்டாரு.
அந்த மீன் இங்க வந்ததும் சந்தோஷந்தாம்மா. உனக்கு ஒரு சேஞ்சா இருக்கும். எப்பயும் உடம்பு சரியில்லாத என்ன பாத்துக்கிறதுலயே உன் நேரம் போகுதுல. மீனோட கொஞ்ச நேரம் இருந்து உன் நேரத்தை சந்தோஷமா மாத்திக்கோ.
அப்பாக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு மருந்து கொடுத்துட்டு chandrika அந்த ரெக்கை இருக்க தங்க மீன் கிட்ட வந்தா. ரெண்டு பேரும் கதைகளை பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஓய் தங்க மீன், ஆனா நீ பார்க்கறதுக்கே விசித்திரமா இருக்கியே. ஆமா, நான் தங்க மீன் மட்டும் கிடையாது, ரெக்கை இருக்க தங்க மீன். அப்படின்னா நீ நீர்ல பறப்பியா? நெரு தண்ணியில தான் இருப்பியா, வெளியவும் வருவியா? நான் எல்லா இடத்துலயும் இருப்பேன். ஒரு ரெக்கை ரொம்ப அழகா இருக்கு. நீ கூட பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்க. என் கூட வரியா? நான் நதியில இருக்க எல்லா தங்கத்தையும் உன்கிட்ட கொடுக்குறேன், வரியா என் கூட?
ஐயோ, எனக்கு பயம். எனக்கு உன்ன மாதிரி நீந்த ரெக்கைகள் இல்லையே. அதான் எனக்கு இருக்குல்ல, என் மேல வந்து உட்காரு, நான் கூட்டிட்டு போறேன் உன்னை. ஆஹா, என்னால் என் அப்பா விட்டுட்டு வர முடியாது. அப்படி ரெண்டு பேரும் தினமும் ரொம்ப பாசமாக கதைகளை பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாட்கள் போச்சு. அந்த தங்க மீனுக்கு இருந்த காயம் சரியாயிடுச்சு. சரியானதுனால அங்கிருந்து போலான்னு நினைச்சது அந்த தங்க மீன். chandrika, என் காயம் எல்லாம் சரியா போயிடுச்சு. நான் இங்கிருந்து போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீ என்ன மிஸ் பண்ணினா என்ன நினச்சிக்கோ. நீ எப்போ நினைச்சாலும் நான் உன் முன்னாடி வந்துடுவேன். நான் போறேன்னு வருத்தப்படாத chandrika. நான் எப்பயும் உன் கூடவே இருக்கிறதா நீ நினச்சிக்கோ. என்ன, நான் நினச்சோன்னே என் முன்னாடி வந்துருவியா? ஆ, கண்டிப்பா உன் முன்னாடி வருவேன். என்னவோ தெரியல, நீ போறேன்னு சொன்னதும் எனக்கு கவலையா இருக்கு. எனக்கும் அப்படிதான் இருக்கு chandrika. எவ்வளோ சீக்கிரமா நம்ம க்ளோஸ் ஆயிட்டோம். இப்போ உன்னை விட்டு போறது கஷ்டமா இருக்கு அப்படின்னு அந்த தங்க மீன் ஓன்னு அழ ஆரம்பிச்சுது. அதை பார்த்துட்டு சந்திரிகாவும் அழுதா. தங்க மீனும் அழுதுட்டு சந்திரிகாக்கு பாய் சொல்லிட்டு அங்கேருந்து எகிரி போயிடுச்சு. அப்படியே நாட்கள் போச்சு. மழை காலம் வந்தது. ஊரு முழுக்க பயங்கரமான மழை. chandrika காட்டுக்கு போல, கட்டைகளை வெட்டல, அதை விற்கவும் இல்லை, வருமானமும் இல்லை. காசு இல்லாம அப்பாக்கு சாப்பாடு கொடுக்க முடியாம ரொம்ப கஷ்டத்துல இருந்தா chandrika. அழுதுட்டு இருந்தா. அந்த சமயம் அந்த ரெக்கை இருக்க தங்க மீன் chandrika வீட்டுக்கு வந்தது. ஓன்னு அழுதுட்டு இருக்க சந்திரிகாவை பார்த்த அந்த தங்க மீன், chandrika என்னாச்சு? ரொம்ப பசிக்குது தெரியுமா, சாப்பிட்டு ஒரு வாரம் ஆகுது. என்ன சொல்ற chandrika, சாப்பாடு ஒரு வாரமா இல்லையா? என்ன சொல்றா? தங்க மீனே, என் பொழப்பு எப்பயும் காட்டுக்கு போய் மரங்களை வெட்டி அதை விற்று வர வருமானத்துல தான் அப்பாவை பார்த்துக்கிட்டு இருந்தேன். மழை வந்ததுனால என்னால் போக முடியல. புரிஞ்சுது chandrika, புரிஞ்சுது. மழை இருக்கிறதுனால காட்டுக்கு போக முடியல, மரங்களை வெட்ட முடியல, விற்கவும் முடியல. நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, எப்போ கஷ்டம் வருதோ என்ன நினச்சிக்கோன்னுட்டு அப்படின்னு அந்த தங்க மீன் பேசிக்கிட்டு இருக்கவோ chandrika ரொம்ப அமைதியாக அதை பார்த்துக்கிட்டே இருந்தா. அப்ப தங்க மீன் சந்திரிகாவை அது மேலே உட்கார சொல்லுச்சு. சந்திரிகாவும் அந்த தங்க மீன் மேலே உட்காந்துக்கிட்டா. தங்க மீன் காட்டுக்குள்ள இருக்க ஒரு நதிக்குள்ள கூட்டிட்டு போச்சு சந்திரிகாவை. அந்த நதியில பழங்கள், அரிசி, பருப்புன்னு சாப்பிட தேவையான எல்லா ஐட்டமும் இருந்தது. அது கூட சேர்ந்து தங்கம், வைரம் எல்லாமே இருந்தது. எல்லாத்தையும் ஆச்சரியத்தோட பார்த்தா chandrika. பசி எடுத்ததுனால ஒரு பழத்தை பறிச்சு சாப்பிட்டா chandrika. chandrika, இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே நீதான். உனக்கு இங்க என்ன வேணுமோ எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோ. தங்க மீனே, உனக்கு கொடுக்குற தானம் பண்ற நல்ல குணம் இருக்கு. ஆனா நான் ஏத்துக்கிற நிலைமையில இல்லை. இங்க ஏதாவது வேலை செஞ்சு அதுக்கப்புறம் நீ எனக்கு காசு கொடுக்குறேன்னா சொல்லு, அதை நான் செய்கிறேன், சந்தோஷமா ஏத்துக்கிறேன்.
அப்படின்னு chandrika சொன்னதும் அந்த தங்க மீன் chandrikaவை ரொம்ப ஆச்சரியமா பார்த்தது. chandrikaவோட நேர்மையும் நல்ல குணமும் அந்த தங்க மீனுக்கு பிடிச்சிருந்தது. நல்லவங்களுக்கு என்னைக்கும் நல்லதுதான் நடக்கணும்னு தங்க மீன் நினைச்சது. அங்க chandrika செய்யற மாதிரி ஏதாவது வேலை இருக்கான்னு பார்க்கும்போது கட்டைகள் இருந்தது. அது எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்த சொல்லிச்சு தங்க மீன். chandrikaவும் அந்த தங்க மீன் சொன்ன மாதிரி எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்தது. அதுக்காக chandrikaவுக்கு கொடுக்கிற ஒரு சம்பளம் தான் ஒரு சின்ன மூட்டைன்னுட்டு chandrikaவுக்கு ஒரு சின்ன மூட்டையை கொடுத்துட்டு chandrikaவை பத்திரமா கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு மறுபடியும் chandrikaவுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுச்சு. இப்படி கஷ்டத்துல இருந்த chandrikaவுக்கு அந்த தங்க மீன் உதவி செஞ்சுது. அதனால chandrika அவங்க அப்பாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டா. அவளால நல்லபடியா மருந்தும் சாப்பாடும் கொடுக்க முடிஞ்சுது. இந்த கதையிலிருந்து என்ன தெரியுது? நம்ம செய்யற நல்லது கண்டிப்பா என்னைக்காச்சும் நமக்கு திரும்ப வரும்னு தெரியுது. அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல chandrika ஹரிதான்னு அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அக்கா chandrika தனக்குன்னு இருந்த நிலத்துல பூக்களோட விதைகளை போட்டு அதை பார்த்துக்கிட்டு இருந்தா. அந்த காசுல தங்கச்சியை சிட்டில அனுப்பி படிக்க வைக்கணும்னு இருந்தா. அக்கா ப்ளீஸ்க்கா, எப்படிக்கா நான் உன்னை விட்டுட்டு சிட்டிக்கு போய் படிப்பேன்? நீங்க தனியா இருப்பியே. அப்படிலாம் நினைக்காத ஹரிதா, நீ கண்டிப்பா சிட்டிக்கு போய் படிச்சு பெரிய ஆளா வரணும். அக்கா உனக்கு வேணும்னா நான் டவுன்ல இருக்க காலேஜ்ல கூட போய் படிக்கிறேன்க்கா. ஏன்க்கா என்ன சிட்டிக்குள்ள அனுப்புற? நான் உனக்காக டவுன்ல படிக்கட்டுமா? ஹரிதா, டவுன்ல இருக்கிறவங்க எப்படி படிக்கிறாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகுறாங்கன்றத நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். என்ன நடந்தாலும் சரி, நீ கண்டிப்பாக சிட்டிக்கு தான் போய் படிக்கணும். படித்து பெரிய ஆளாகி நல்ல பேரை எடுக்கணும், எனக்கு பெருமையை சேர்த்து கொடுக்கணும். அதுதான் உன்னோட ஒரே ஆம்பிஷன். அக்கா, என் சின்ன வயசுலேருந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்பயும் இதே வார்த்தை தான், படி படி படின்னு. உனக்கு ஏன்க்கா படிக்க பிடிக்குது? ஹரிதா, நான் தான் சரியாக படிக்கல, அதனால தான் உன்னை அதை படித்து பெரிய ஆளாக்கணுன்றதை நினைக்கிறேன். வாழ்க்கையில் படிப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். படித்து பெரிய ஆளாகணும். படித்தாதான் இந்த சமுதாயத்தில் மதிப்பாங்க, அதுக்கேற்ற அங்கீகாரமும் கிடைக்கும். படித்து 4 பேருக்கு உதவி செய்ய முடியும், நம்மளால் பாடம் கூட எடுக்க முடியும். ஆனால் படித்து அதிகாரியாகி பெருமை சேரு. அக்கா, நீ சொல்கிறது புரிஞ்ச மாதிரியும் இருக்கு, புரியாத மாதிரியும் இருக்கு. ஹரிதா, நம்மக்கிட்ட நிறைய சொத்து இருந்தால் அதை திருடுறவங்க திருடலாம். நம்மளோட கம்பெனி ஏதாவது இருந்தால் அதை கூட அடுத்தவங்க ஆட்டையை போடலாம். அதே மாதிரி நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அடுத்தவங்களும் பண்ணலாம். ஆனால் படிப்பு நம்ம வளர்த்துக்கிற திறமையை யாராலையும் திருட முடியாது. நம்மளோட அறிவை வளர்த்துக்கிற திறமையை யாரும் திருட முடியாது. அதனால தான் படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிக்கா, நீ ஆசைப்படுறல, நான் சிட்டிக்கு போய் படித்து பெரிய ஆளாகிறேன்.
சூப்பர் ஹரிதா, நீ படித்து பெரிய ஆளாகிறதுல தான் என் சந்தோஷமே இருக்கு. சரி சீக்கிரமாக புறப்பட, பஸ்ஸுக்கு நேரம் ஆயிடுச்சு. உன்னை கொண்டு போய் நேரத்தில் பஸ் ஸ்டாண்டில் விடணும். அதுக்கப்புறமா ஹரிதாவோட லக்கேஜ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு அந்த லக்கேஜ் பேக்கை எடுத்துக்கிட்டு ஊர்ல இருந்த ஒரு மரத்து கீழே வந்தா சந்திரிகாவோ ஹரிதாவோ. ஹரிதாக்கு பாசமா முத்தம் கொடுத்துட்டு, ஹரிதா ஹாஸ்டல்ல நீ தான் உன்னை நல்லா பார்த்துக்கணும், ஜாக்கிரதையா இரு, ஒழுங்கா நேரத்துக்கு சாப்பிடு, உன்னால அங்க இருக்கிறத சாப்பிட முடியலன்னா சொல்லு, நான் பச்சடி எல்லாம் கொடுத்து அனுப்புறேன் அப்படி சொல்லிட்டு chandrika அழுதா. ஹரிதாவும் அழுதா. அக்கா, எனக்கு உன்னை விட்டுட்டு போறது அக்காவை விட்டுட்டு போற மாதிரி இல்லக்கா, அம்மா அப்பாவை விட்டுட்டு போற மாதிரி இருக்கு. ஜாக்கிரதையா இரு, நமக்கும் பிரசிடென்ட்டுக்கும் வேற ஆகவே ஆகாது, ஊர் தலைவர்கிட்ட பார்த்தே வச்சுக்கோ. அந்த பிரசிடென்டால என்னை என்ன பண்ண முடியும் ஹரிதா? இதெல்லாம் நீ யோசிச்சு குழம்பிக்காத, படிக்கிறதுல உன் கவனத்தை செலுத்து அப்படின்னு ஹரிதாவும் சந்திரிகாவும் பேசிக்கிட்டு இருக்கும் போது பஸ் வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காய்கறி கூடைய தலையில வச்சுக்கிட்டு கமலா அங்க வந்தாங்க. அக்கா தங்கச்சியை பார்த்துட்டு கமலா அவங்க கிட்ட, என்னம்மா ஹரிதா சிட்டிக்கு கிளம்பிட்டியா? உன் அக்காவுக்கு நீனா உயிர், எப்பயும் உன்னை பத்தி பெருமையா பேசுவா. என் தங்கச்சி இப்படி என் தங்கச்சி அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பா. அவ்வளோ உயிர் நீ அவளுக்கு. எப்பயும் அவளுக்கு உன் நினப்பு தான். அவளுக்காக நீ படிச்சு பெரிய ஆளாகுமா. கமலா சித்தி, என் அக்கா பத்தி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு ஹரிதா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே சிட்டிக்கு போற பஸ் வந்தது. ஹரிதா அதுல ஏறிட்டா. chandrika ஹரிதாக்கு டாட்டா காட்டினதுக்கு அப்புறமா வீட்டுக்கு கிளம்புனா chandrika. காலையில எந்திரிச்சு chandrika விவசாய வேலை நில வேலையெல்லாம் பார்த்துட்டு சாயந்தரம் ஆறுதோ ஹரிதா கிட்ட ஃபோன்ல பேசுவா. இப்படியே நாட்கள் போச்சு. ஹரிதா கூட ஹாஸ்டல்ல நல்லாவே செட்டில் ஆயிட்டா. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா chandrika கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவா. ஒரு நாளைக்கு chandrika வீட்டு வாசல்ல கமலா அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருந்தாங்க. என்னாச்சு சித்தி, எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க? அப்ப கமலா அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்ப கமலாவோட கணவர் பாலு அங்க வந்தாரு.
ஆமாடி chandrika, உங்க சித்தியோட ஆசை தம்பி இருக்கான்ல அந்த சங்கர், அவனை கஷ்டப்பட்டு படிக்க வச்சா உங்க சித்தி. இங்க வித்து அங்க வித்து இந்த வேலை செஞ்சுன்னு படிக்க வச்சா. அவன் படிச்சதுக்கு நல்லா நன்றிய காட்டிட்டா. அவன் கல்யாணத்துக்கு ஒரு வார்த்தை கூட எங்களை கூப்பிடல. ஏன்பா கூப்பிடலையேன்னு கேட்டதுக்கு, இவ்ளோ நாள் என்ன பாத்துக்கிட்டதுக்கு நான் வேணா உங்களுக்கு காசு சம்பாரிச்சு தரேன்னு சொல்றாமா.
அவன் இந்த மாதிரி மாறி போவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல chandrika. சிட்டிக்கு போய் படிக்கிறவங்கள நம்பவே கூடாது. நீ கூட ஜாக்கிரதையா இருந்துக்கோ chandrika ஹரிதா விஷயத்துல. கமலா சித்தி, உங்க தம்பி வேற ஹரிதா வேற. ஹரிதா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா. உங்க தம்பிக்கு புத்தி இல்லை அப்படி பண்ணிட்டா. அதுக்கு இல்லம்மா chandrika, இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாது அப்படின்னு கமலா சித்தி சொன்னதுக்கு chandrika அவங்களுக்கு நோஸ் கட் கொடுக்கணும்னு நினைச்சா. ஆனா தனக்கு தானே இப்படி சொல்லிக்கிட்டா. வேணா வேணா, ஏற்கனவே அவங்க தம்பி அவங்கள ஏமாத்திட்டாங்கன்ற பிரச்சனையில இருக்காங்க. இப்ப நான் ஏதாவது சொல்லி எதுக்கு அவங்கள புண்படுத்தணும்?
Chandrika கமலா சித்தி கிட்ட சரி உடம்ப பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா. அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ஹரிதா மரத்து கீழே உட்காந்து காலேஜில் படிச்சுட்டு இருந்தா. அப்போ அதே காலேஜில் படிக்கிற ரிச் கேர்ளான ஹாசினி அவளோட ஃப்ரெண்ட் மாலினியோட ஹரிதா கிட்ட வந்தா. அவ ஹரிதா கிட்ட, ஹாய் ஹரிதா, ஆமா இங்க உட்காந்து யாருக்கும் தெரியாம ஏதாவது லெட்டர் எழுதிட்டு இருக்கியா என்ன அப்படின்னு அவ கேட்டதும் ஹரிதாக்கு கொஞ்சம் கோவம் வந்தது. அப்ப அவ, லெட்டரா? நான் எதுக்கு ஹாசினி லெட்டர் எழுத போறேன்? அதெல்லாம் நீ தான் எழுதுவ. Look Haritha, I am not a normal girl like you. நான் ரிச் ஹாசினி. நீ ரிச்சா இருந்தா எனக்கு என்ன வந்தது? நம்ம எல்லாரும் காலேஜ்க்கு வந்திருக்கிறது என்ஜாய் பண்ண தானே. என் கூட சேர்ந்தனா ஷாப்பிங், சினிமா, மால் எல்லாத்துக்கும் போகலாம். என் கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆகு. எதுக்கு ஹாசினி, நானும் மாலினி மாதிரி குட்டி செவரா போறதுக்கா அப்படின்னு ஹரிதா சொன்னோன்னா ரிச் ஹாசினிக்கு கோவம் வந்தது. ஏ ஹரிதா ஒன்னா அப்படி ஹரிதாவை அடிக்க போனா ஹாசினி. மாலினியும் அங்கிருந்து போயிட்டா. இங்க பாரு ஹாசினி, நான் ஒரு லட்சியத்தோட இந்த காலேஜில் சேர்ந்திருக்கேன். படிச்சு பெரிய ஆள் ஆகணும், நல்ல மார்க் எடுக்கணும். என்னை ப்ளீஸ் டிஸ்டர்ப் பண்ணாத, நிம்மதியா படிக்க விடு அப்படி சொல்லிட்டா ஹரிதா அங்கிருந்து எந்திரிச்சு போயிட்டா. ஆனா ஹாசினி மட்டும், ஹா இவளை நான் எப்படி படிக்க விடுறேன்னு பாரு மாலினி, இவளை நான் ஓட விட்டுற மாட்டேன். என்னை பத்தி இவளுக்கு தெரியல, எப்படி படிக்கிறா எப்படி லட்சியத்தை நிறைவேற்றுறான்னு பாக்குறேன். அப்படி நல்ல சந்தர்ப்பத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தா ஹாசினி. ஊர்ல ஹரிதாவோட பயிர்கள் எல்லாம் ரொம்ப நல்லா விளைஞ்சிருந்தது. அப்ப பாலு ஐயா அவகிட்ட வந்து,
என்னம்மா Chandrika, இந்த வாட்டி ரொம்ப நல்லா எல்லாம் அறுவடை ஆயிருக்கே, நல்லதுதான் போ.
ஆமா சித்தப்பா, கடவுளோட ஆசீர்வாதம், உங்களை மாதிரி நல்லவங்களோட ஆசீர்வாதம் எல்லாம் சேர்ந்து எல்லாம் நல்லபடியா வந்திருக்கு. நான் ஹரிதாவோட படிப்புக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நல்ல பணம் வரணும், அதுதான் என் ஆசை.
ஆமாமா Chandrika, நீ அவளுக்கு அக்கா மட்டுமா என்ன, அம்மா அப்பா எல்லாமே நீதானே ஹரிதாக்கு. சரிம்மா, ஜாக்கிரதையா இருந்துக்கோ. அந்த பிரசிடென்டோட எந்த பிரச்சனையும் ஏற்படுத்திக்காத. அவன் உன்னை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே வேற இருப்பா, பாத்து இருமா.
சரி சித்தப்பா. Chandrika அவங்க சித்தப்பாக்கு டாட்டா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி டவுன்ல இருக்க அவளோட ஃப்ரெண்ட் சுஷீலாவோட வீட்டுக்கு போனா. சுஷீலாவும் சந்திரிகாவும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். சுஷீலாக்கு கல்யாணம் ஆட முன்னாடி வரைக்கும் சுஷீலாவும் சந்திரிகாவும் ஒரே பெட்டில் தான் தூங்குவாங்க, ஒரே தட்டில் தான் சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. சுஷீலாக்கு நல்ல இடம் கிடச்சதோ டவுனில் செட்டில் ஆயிட்டா. அன்னைக்கு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் டீ குடிச்சுக்கிட்டே நிறைய கதைகளை பேசிக்கிட்டு இருந்தாங்க. Chandrika, ஹரிதா எப்படி இருக்கா? அவ ரொம்ப நல்லா படிக்கிறா சுசீலா.
அதுக்கப்புறமா chandrika அங்கிருந்து கிளம்பி அவளோட வீட்டுக்கு போயிட்டா. அடுத்த நாள் காலையில ரிச் ஹாசினியோட ஹரிதா சண்டை போட்டுட்டு இருந்தா. ஹாசினி, காலேஜ்ல நடக்கிற ஃபேஷன் போட்டிக்கு என்னோட பேர் எதுக்கு கொடுத்தா? ஓ அதுவா, படிப்புல மட்டும் ஃபர்ஸ்டா இருக்கக்கூடாது, காம்படிஷன்லயும் ஃபர்ஸ்டா இருக்கணும் தான் கொடுத்துருக்கேன். இங்க பாரு ஹாசினி, நீ ஒன்றும் அப்படிப்பட்ட அப்பாவி கிடையாது, எனக்கு உன்னை பத்தி தெரியும். லுக் ஹரிதா, ஸ்டடீஸ்ல வேணா நீ ஃபர்ஸ்டா இருக்கலாம், ஏன்னா எனக்கு படிப்பு வராது. But fashion it's my area. நான் நல்லா மாடர்னாக ட்ரெஸ் பண்ணிட்டு வருவேன். உன்கிட்ட கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸு, அழுக்கு துண்டு இதுதான் இருக்க போகுது. அங்கே என்ன எதுவும் பண்ண முடியாது. ஹாசினியை நல்லா திட்டிட்டு ஹரிதா அங்கேருந்து போயிட்டா. அன்னைக்கு ராத்திரி ரொம்ப சோகமா சந்திரிகாவுக்கு கால் பண்ணி காலேஜ்ல நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னா. அப்ப chandrika, ஹரிதா, அதுக்கு எதுக்கு நீ கவலைப்பட்டுட்டு இருக்க? அந்த போட்டியில நீ கலந்துக்கோ. அக்காவோட ஃப்ரெண்ட் சுசீலா இருக்கால, அவ டெய்லரிங் தான் பண்றா. அவகிட்ட சொல்லி நான் ஏதாவது பண்றேன். அக்கா, அவங்களால முடியுமாக்கா? நம்ம போட்டியில கலந்துக்கலாம், ஆனா ஜெயிப்போமான்னு தெரியலையேக்கா. ஜெயிக்கிறதுக்கு நல்லா மாடர்னா ஃபேஷனான ட்ரெஸ்ன்னு இருக்கணும்னு சொல்றாங்க. எப்படிக்கா அதெல்லாம் நம்மளால பண்ண முடியும்? நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றேல, நீ கவலைப்படாத, நீ தான் அந்த காம்படிஷன்ல ஜெயிக்கிற அப்படி சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டா chandrika. நல்லா யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது சுசீலா கிட்ட சொல்லி ஒரு ஃபேஷன் ட்ரெஸ்ஸை ஹரிதாக்கு ரெடி பண்ண சொல்லணும்னு நினைச்சா. அடுத்த நாளைக்கு chandrika சுசீலாவோட வீட்டுக்கு போனா. சந்திரிகாவோட நிலத்துல இருந்த கார்ன் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் சுஷீலா கிட்ட கொடுத்து அதுல ஒரு அழகான ட்ரெஸ்ஸை ரெடி பண்ண சொன்னா chandrika. ஹரிதாக்காக சுஷீலா அதை தைச்சு கொடுத்தா. ரொம்ப அழகா இருந்தது, டிஃப்ரெண்டா இருந்தது அந்த ட்ரெஸ். அந்த ட்ரெஸ்ஸை கொண்டு போய் chandrika காலேஜ்ல இருந்த ஹரிதா கிட்ட காட்டினா. chandrika ஹரிதா கிட்ட கண்டிப்பா நீ தான் ஜெயிப்பன்னுட்டு அவளை மோட்டிவேட் பண்ணா. ஹரிதா ரொம்ப சந்தோஷமா chandrika கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டா. காம்படிஷன் நடந்துச்சு. ஹரிதா அந்த காம்படிஷன்ல ஜெயிச்சதும் ரிச் ஹாசினிக்கு மூஞ்சே இல்லை. அதுக்கப்புறம் ஹரிதாவும் சந்திரிகாவும் ஹரிதாவோட ஹாஸ்டலுக்கு போயிட்டு நிறைய கதைகளை பேசி டீ குடிச்சு அந்த பொழுதை அப்படியே ஓட்டினாங்க.